அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிஎம்கே சம்பத் சுப்பிரமணி. இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் வியாழக்கிழமை பிறந்தவர்கள். எனக்கு கௌரவம் தான் முக்கியம். எனக்கு நாலு பேர் இருக்கிற இடத்துல என்னை கூட்டு ஒரு வார்த்தை பேசினா அந்த இடத்துல நான் வேலை செய்ய மாட்டேன். எனக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்குது, தனித்துவம் இருக்குது. அதை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். நான் நீட்டாக ட்ரெஸ் பண்ணுவேன், நீட்டாக கிளம்புவேன், நீட்டாக போவேன். ஒரு ஃபங்க்ஷன்னா பர்ஃபெக்டாக இருப்பேன். எனக்கு யாரும் அட்வைஸ் பண்ணக்கூடாது. நான் தான் மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும். நான் மற்றவங்களுக்கு போதிப்பேன், அறிவுரை சொல்வேன். ஆனால் எனக்கு யார், நானே குரு. வேழன் என்றால் குரு. நான் தான் மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும், நீ எனக்கு பண்ணக்கூடாது. என்னை பற்றி சில பேர் யாராவது அறிவுரை சொல்வது போல், அட்வைஸ் சொல்வது போல் என்கிட்ட பேசினா அவங்கள நான் அவாய்ட் பண்ணுவேன். கோபம் எனக்கு ரொம்ப ஜாஸ்தியாக வரும். கௌரவத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். நீ வந்து எப்படி இருக்குன்னு கேட்டால் தான் நான் உங்ககிட்ட திருப்பி கேட்பேன். இந்த மாதிரி குணமுடைய வியாழக்கிழமை பிறந்த அன்பர்களே, உங்களுடைய கௌரவத்தை சற்று தள்ளி வைத்தால் நிறைய நல்லவர்களை நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். ஆனால் உங்களுடைய பிடி, உடும்பு பிடி மேல் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நிறைய நல்லவர்களை நீங்கள் இழந்து விடுவீர்கள். சற்று ஈகோ, சற்று சுயமரியாதையை சில இடங்களில், சில சில இடங்களில், எல்லா இடத்துலையும் சொல்ல, சில இடங்களில் கொஞ்சம் தள்ளி வைங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். வாழ்க்கையுடைய உண்மையான தத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் உலகிலே எப்போ மறைவானே சொல்ல முடியாது. இந்த கௌரவம் சுயமரியாதையை பார்த்து என்ன சாதிக்க போகிறோம் என்பதுதான் என்னுடைய கேள்வி. ஒரு மனிதன் இறந்து விட்டால் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அந்த உடலை வைத்திருக்க முடியாது. அதனால தான் ஒரு மனிதன் இறந்த உடனே தேங்காய் உடைச்சி வைக்கிறேன். ஏன்னா தேங்காய் உடைச்ச இருபத்தி நாலு மணி நேரத்தில் கெட்டு போயிடும். தேங்காவும் ஒரு மனிதனுடைய உடலும் ஒன்று. அதனால தான் தாந்திரியத்துக்கு நிறைய பயன்படுத்துகிறாங்க. சற்று நம்மளுடைய சுயகௌரவத்தை அப்படி தள்ளி வைத்து விட்டால் வாழ்க்கையில் எவரெஸ்ட் சிகரத்தை அடையலாம். அப்படி தள்ளி வச்சு தான் எவரெஸ்ட் சிகரத்தை அடையணும் அப்படின்னு எனக்கு அவசியம் இல்லைன்னுலாம் சொல்லாதீங்க. வாழ்க்கையில் நிறைய சாதிக்கணும். நம்மளால் நிறைய பேருக்கு பயனுள்ள வாழ்க்கையை வாழணும் என்று வாழ வேண்டும். வியாழக்கிழமை பிறந்தவர்கள் மிக சுத்தமானவர்கள், நீட்டானவங்க. ரொம்ப அவங்களுக்கு கச்சா முச்சான்னு இருந்தாலும் பிடிக்காது. ஒரு ரூம் கூட நீட்டாக இருக்கும். நல்ல குவாலிட்டியான நண்பர்கள் நண்பர்கள் கூட தான் பழகுவாங்க. அது ஒரு ஸ்பெஷல். எல்லாருக்கிட்டலாம் பழக மாட்டாங்க. ஒரு ஒரு செலக்டான ஆள்கிட்ட தான் பழகுவாங்க. வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரணும் அப்படின்னா, ஏன்னா வியாழன் என்றாலே தனுசு, வியாழன் என்றாலே மீனம். ஒன்று நெருப்பு ராசி, ஒன்று நீர் ராசி. ஆகவே ஆக கோபம் ஜாஸ்தி வரும். மூலத்திரிகோணம் கோபம் ஜாஸ்தி வரும் நெருப்பு ராசின்றதுனால கொஞ்சம் சற்று உங்களுடைய கோபத்தை தள்ளி வையுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனை பல காத்து கொண்டிருக்கிறது. இந்த கோபத்தை நீங்கள் கண்ட்ரோல் செய்யணும்னா திருவண்ணாமலை ரமண மகரிஷி, விசிறி சாமியார் ஆசிரமம், நிறைய ஜீவ சமாதிகள், பாண்டிச்சேரி அரபிந்தர் ஆசிரமம், இங்கெல்லாம் போய் சற்று நேரத்தை செலவிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான்வெஜ்ஜை குறைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிஎம்கே சம்பத் சுப்பிரமணியன். நன்றி, வணக்கம்.